கருணாவினுடைய பிளவின் பின்பதாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் கருணா நிதி மோசடி தொடர்பாக அதிகளவிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக, அதே நேரத்தில் போராளிகள் அல்லது பெண் போராளிகளை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
நிதி மோசடி என்பது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் அந்த பண வேட்டை என்பது இதற்காகத்தான் பணத்தை எடுக்கிறோம் என்று இல்லை.
மட்டக்களப்பிலே தேசிய தலைவரினுடைய புகைப்படங்கள் இருக்கின்ற வீடுகளில் தன்னுடைய புகைப்படத்தையும் அருகில் வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இடப்பட்டதாக சில கருத்துக்கள் இருக்கிறது.
பொதுவாகவே தலைவர் தேசிய தலைவருடைய படம் மாத்திரம்தான் இருக்கு, அல்லது முக்கியமான மாவீரர்களுடைய பட புகைப்படங்கள் அருகில் எங்காவது இருக்கு.
மிக விரைவாக யாருமே எதிர்பார்க்காத நிலையில் அந்த போராளிகள் மீட்கப்பட்டது. குறிப்பாக தேசிய தலைவருடைய ஒரு கட்டளை இருந்தது. அங்கே எதிரே இருக்கக்கூடியவர்கள் எதிரிகள் அல்ல, அவர்கள் மீட்கப்பட வேண்டிய போராளிகள் என்ற ஒரு வாசகம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
வெருகல் களமுனை என்பது ஒரு அதிசயகரமான களமுனை. நடுவில் ஆறு, வெருகலின் அந்த பக்கம் திருகோணமலை எல்லை மாவட்டம், இந்த பக்கம் மட்டக்களப்பு மாவட்டம். மட்டக்களப்பிலிருந்து நினைக்கிறேன் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர், நகரத்திலிருந்து ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில்.
வணக்கம். இந்த Chakkaraviyukam வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். நாங்கள் தொடர்ச்சியாக கருணாபுலிகள் பிளவு தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய தாற்பயங்கள், அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக பேசுகிறோம். எங்களோடு மீளவும் இணைந்து கொள்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு Niraj David அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரியங்கா.
இந்த கருணாபுலிகள் பிளவு எப்படித்தான் தேற்றினாலும் மனித மனங்கள், அதாவது ஈழத்தமிழருடைய மனங்களில் ஒரு வடுவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சில வேளை சொல்லிக் கொள்வார்கள், கருணா பிரிந்து போகாமல் இருந்திருக்கலாம் என்ற வார்த்தைகள் எங்களுடைய மக்களிடமிருந்து அதிகமாக வரக்கூடியது. அந்த அளவுக்கு இந்த போராட்டத்தை நேசித்த மக்கள் அவர்கள் எதிர்பார்த்த ஒட்டுமொத்த நம்பிக்கைக்கும் பாத்திரமாக விடுதலை புலிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணியமான செயற்பாடுகள் இருந்திருக்கிறது. ஆனால் கருணாவினுடைய பிளவின் பின்பதாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் கருணா நிதி மோசடி தொடர்பாக அதிகளவிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக, அதே நேரத்தில் போராளிகள் அல்லது பெண் போராளிகளை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அந்த பெண் போராளிகள் ஊடகவியலாளர்கள் முன் தோன்றி அந்த விடயங்களை, அந்த குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பதாக முன்வைத்திருந்தார்கள். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
உண்மையிலேயே விடுதலை புலிகள் நான் முன்னர் கூறியது போல ஒரு இராணுவ கட்டமைப்பு. அது சம்பந்தமாக வெளிவர்ற தகவல்கள் என்பது மிக மிக அரிது, மிகவும் கடினம். அது இது கருணா மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள். இது அதில் நான் தேடிச் சென்று நிறைய பேருடன் பேசி, முன்னாள் போராளிகளுடன் பேசி, அந்த நேரத்தில் கலந்துரையாடிய நேரத்தில் நிதி மோசடி என்பது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் அந்த பண வேட்டை என்பது இதற்காகத்தான் பணத்தை எடுக்கிறோம் என்று இல்லை. சும்மா ஒருவரை கூப்பிடுவார்கள், அழைப்பார்கள், அதை அவரை அங்கு அடைத்து வைத்து விடுவார்கள் அல்லது வீடுகளுக்குள் நிற்க வைத்து விடுவார்கள். அதன் பின்பு அவர் பணத்தை கொடுத்து விட்டு தான் அவரை மீட்டுச் செல்ல வேண்டிய விடயமெல்லாம் நிறைய நடந்திருக்கின்றது. என்னை கூட ஒரு தடவை அழைத்து சென்று ஒரு வீட்டில் இருக்க வைத்து விட்டார்கள். பிறகு இந்த தந்தை வந்து பணம் கொடுத்து தான் அழைத்து செல்வார். சென்ற சந்தர்ப்பம் எல்லாம் இருந்திருக்கு. அப்படி நிறைய நடந்திருக்கின்றது. இந்த சம்பந்தமான குற்றச்சாட்டுக்கள் வன்னிக்கு சென்ற பின்பு வன்னியில் இருந்த ஒரு பெருந்தொகை இவர்களுக்கு வழங்கப்பட்டது. உங்களுடைய நிர்வாகத்துக்கு நாங்கள் அனுப்புகின்றோம், இந்த பண கலெக்ஷனை நிப்பாட்டுங்கள் என்று. இது நடந்தது. இது ஒரு அந்த காலத்தில் ஊடக பணியாற்றிய எனக்கு இது நன்றாக நடந்தது தெரியும். எனவே அப்படி திரட்டப்பட்ட பணங்கள் அந்த நேரத்தில் இயக்கத்துக்கு என்றுதான் சேர்க்கப்பட்டது. அந்த நேரத்தில் எங்களிடம் கூறப்பட்டது, கணக்குகள் காட்டப்படும், கணக்குகள் கூறப்படும். ஒரு ஒரு போராளிக்கு சானிட்டரி நப்கின் வாங்குவதற்கு எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இத்தனை தேவைப்படும், இத்தனை ஆயிரம் தேவைப்படுகிறது, ஒரு போராளியை ஃபீட் பண்ணுறதுக்கு இவ்வளவு தேவைப்படுகிறது, எங்கிருந்து வருகிறது என்றெல்லாம் அவர்கள் பரப்புரை செய்வார்கள். ஆனால் கிழக்கில் வன்னியுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் வன்னியில் நிதி அறவீடு நடந்தது. ஒரு வருமானத்திற்கேற்ற ஒரு டாக்ஸேஷன் நடந்தது. ஒரு வருமானம் இத்தனை இலட்சம் வந்தால் அதில் ஒரு விகிதாசாரத்தை விகிதத்தை அவர்கள் வாங்குவார்கள். இது நடைமுறையில் இருந்தது. ஆனால் கிழக்கில் அப்படி அல்ல. எந்த காரணமும் இல்லாமல் யாரையும் பிடித்து கொண்டே அடைத்து வைத்துவிட்டு காசை கப்பங்கோருகின்ற ஒரு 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 காரியம் நடைபெற்றது.
கப்பம் கோருகின்ற ஒரு
அந்த கா காசுகள் கருணாவால் தனது பிரத்யேக வைப்பேட்டில், தன்னுடைய மனைவியினுடைய வைப்பேட்டில் போடப்பட்டதாக குற்றச்சாட்டு. இதை பின்னாட்களில் சிவராம் ஆதாரத்துடன் அந்த இந்தந்த பேங்கில் போடப்பட்டது, இந்தந்த டேட்டில் போடப்பட்டது, மலேசியாவில் உள்ள ஒரு பேங்கில் போடப்பட்டது, கொழும்பில் உள்ள பேங்கில் போடப்பட்டது என்றெல்லாம் ஒரு ஆதாரத்துடன் பின்னாட்களில் சிவராம் தரகி சிவராம் அவர்கள் அதை வெளியிட்டிருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் ஹம்சன் என்று கூறப்படுகின்ற நிதிக்கு பொறுப்பாக இருந்த ஒரு போராளி, அவருக்கு ஒரு கை இல்லை, அவர் வன்னிக்கு சென்று இது சம்பந்தமான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கொண்டு அங்கு ஒப்படைத்ததாக போராளிகளுக்குள் தளபதிகளுக்குள் பேசப்பட்டது, எங்களுக்கு கூறப்பட்டது. இது ஒரு ஒரு பக்கம் நடந்த ஒரு விஷயம். பெண் விவகாரம் சம்பந்தமாக அந்த நேரத்தில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அது சம்பந்தமான விசாரணைகளை செய்த ஒருவரை நான் பிற்காலத்தில் நான் சுவிட்சர்லாந்தில் சந்தித்தேன். வன்னியில் இருந்தவர் நிலாவினி என்பவர் கருணாவுடன் தப்பிச் சென்று அங்கு கருணாவால் கைவிடப்பட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் அழைக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கென்று வன்னிக்கு அழைத்து செல்லப்பட்டு பின்பு இறுதி யுத்த காலத்தில் அவருக்கு தண்டனை மரண தண்டனை வழங்கப்பட்டதாக நான் போராளிகள் கூற கேட்டப்பட்டிருக்கின்றேன். அந்த பெண்ணை விசாரணை செய்த ஒருவரை நான் சந்தித்தேன். அவர் கூடிய விடயத்தை தான் நான் இது கிராஸ் செக் பண்ணப்படவில்லை, ஊர்ஜிதப்படுத்துவதற்காக வேறு எங்கும் நான் வேறு யாரிடமும் பேசவில்லை. அவர் கூறிய காரணம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இதுவரை உண்மையாக இருக்கலாம், இல்லை என்று இருக்கலாம், ஆனால் அது அவர் கூறிய காரணம், நான் பொறுப்பல்ல. ஜேசிக்குரு எதிர்ச்சமர் காலத்தில் சென்ட்ரிகளில் ஆண் பெண் போராளிகள் கலந்து விடப்பட்டிருக்கின்றார்கள். அதில் நிலாவினியும் ஒரு ஒரு சென்ட்ரிக்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார். அவருடன் சில போராளிகள் இருந்திருக்கின்றார்கள். மிக இறுக்கமான களமுனை. இன்று ஒரு இடம் கைப்பற்றப்பட்டுவிடும், அடுத்த நாள் அந்த இடத்தை இராணுவம் கைப்பற்றிவிடும், பிற மறுநாள் அந்த இடம் போராளிகள் கைப்பற்றி விடுவார்கள். அப்படி இறுக்கமாக இருந்த களமுனைகள் ஒரு சென்ட்ரிக்குள் இவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆடைகள் எல்லாம் கிழிந்து, மாற்று ஆடைகள் இல்லை, ஒரே ஆடைகளை கழுவி கழுவி போ அப்படி ஒரு நெருக்கமான கஷ்டமாக கஷ்டத்தை எதிர்கொண்ட காலகட்டம். அந்த அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸின் பத்திரிகையாளர் சர்வதேச பத்திரிகையாளர் மாநாட்டின் பொழுது தலைவரிடம் நீங்கள் மிகவும் சவாலை சந்தித்த களமுனை எது என்று கேட்க நேரத்தில் அவர்கள் இந்திய ஊடகவியலாளர் ஒருவர் கேட்டிருந்தார். பதிலை அவர் எதிர்பார்த்தார், இந்திய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு காலம் என்று தலைவர் கூறுவார் என்று. ஆனால் தலைவர் அப்படி கூறவில்லை. ஜேசி குரு சமர் தான் எங்களுடைய போராட்ட வரலாற்றில் நாங்கள் அதிக சவாலை எதிர்கொண்ட களமுனை என்று தலைவர் கூறியிருந்தார். எனவே அந்த களமுனை மிக இறுக்கமான களமுறையாக களமுனையாக கூறப்படுகின்றது. அந்த சென்றிக்குள் நிலாவணி இருந்திருக்கின்றார். அவருடன் இன்னும் இரண்டு மூன்று ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். கொல்லப்பட கொல்லப்பட எஞ்சி ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் தான் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்வதற்கு அந்த பாசலை பங்கர் கூடாகவே நகர்ந்து காப்பரன்களுக்கூடாக நடந்து வேறு இடத்தில் சென்று பெற்று வர வேண்டும். அந்த பெண் அந்த அந்த வாலிபன் அந்த இன்னொரு இருந்த போராளி சென்றிருக்கிறான் அதை பெற்று வர்றதுக்கு. நிலாவினி தன்னிடம் இருந்த மாற்றாடைகள் எல்லாம் இல்லாமல் போனதால் அவர் அந்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது, அவர் அந்த நனைந்து வந்து விட்டார். அதை காய வைத்து விட்டு அரைகுறை ஆடையுடன் நின்றிருக்கிறார் போல இருந்திருக்கின்றது. அப்பொழுது அந்த இளைஞனும் வந்திருக்கின்றார். வந்திருந்த நேரத்தில் அவருடைய வயது, அந்த வயதை கடந்துதான் நான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் வந்திருப்போம். அடுத்த நிமிடம் உயிருடன் இருப்போமா இல்லையா என்று தெரியாத ஒரு காலகட்டம். அவர்கள் சில வேளை தவறு காண தூண்டுதல் அங்கு உருவாகி இருக்கும். அவர்கள் மனிதர்கள் தான், மனித உணர்வுகளை கொண்டவர்கள். அதில் நான் தவறு என்று கூற மாட்டேன். தூண்டுதல் வந்திருக்கலாம். அந்த அந்த இளைஞன் இந்த பெண்ணால் நிலாவினால் அழைக்கப்பட்டதாகவும், அந்த பெண் அந்த இளைஞன் தப்பி ஓடி என்றால் அவனுக்கு அவனுக்கு சில வேளை போராட்ட இறுக்கங்கள் தெரிந்திருக்கலாம், அதனால் அவன் தப்பி ஓடி அதை போய் முறையீடு செய்திருக்கிறான். இது விசாரணை என்று வந்த நேர வருகின்ற நேரத்தில் அந்த விசாரணையை கருணா நான் செய்கிறேன், அவர் பொறுப்பாளர் தளபதி, அதை நான் செய்கின்றேன் என்று கருணா விசாரணைக்காக விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றார். விசாரணையின் பொழுது இந்த பெண் கூறியிருக்கின்றார் கருணாவிடம், ஆனால் நான் அம்மா நான் தவறு விட்டது உண்மைதான், அண்டு அந்த அந்த விஷயங்களை விளக்கப் போகிற நேரத்தில் தான் அவர்களுக்கிடையில் காதல் வந்திருக்கின்றது. கருணா பெண்களுடன் தவறாக நடந்து கொண்டார் என்றால், போராளிகளுடன் நடந்து கொண்டால் அதெல்லாம் போய் இந்த ஒரு தவறு நடந்திருக்க நடந்திருக்கிறதாக அந்த இந்த தவறு தான் விசாரிக்கப்பட்ட நேரத்தில் இந்த விடயம்தான் இந்த விசாரணையாளரிடம் கூறப்பட்டிருக்கின்றது. இதுதான் நான் அறிந்த இது சம்பந்தமான விஷயங்கள். பொய்க் குற்றச்சாட்டுகள் அல்ல நடந்திருக்கின்றது. அவருடைய வயதும் சூழ்நிலைகளும் அப்படியான தவறுகளை செய்வதற்கான காலச்சூழலை, சந்தர்ப்பத்தை உருவாக்கி இருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பை பொறுத்தவரையில் நான் முன்னர் கூறியது போல அது ஒரு இறுக்கமான இராணுவ கட்டமைப்பு. இப்படியான விதிமீறல்களுக்கு, ஒழுக்க மீறல்களுக்கு அதில் கடுமையான தண்டனை அங்கு இருக்கின்றது. யாருமே செய்ய முடியாது, தளபதிகளும் செய்ய முடியாது, சாதாரண போராளிகளும் செய்ய முடியாது. அது அவர்களுடைய ப்ரைடாக, அவருடைய பெருமையாக இருந்தது. அது அவர்களுடைய லெகசியாக, மாண்பாக இருந்தது. எனவே அதற்கான தண்டனை அங்கு வழங்கப்படுவது தான் அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சி. அதான் அந்த இயக்கம் என்று உலகம் போற்றுகின்ற, பார்க்கின்ற, வியக்கின்ற, அதை உதாரணத்துவமாக உள்வாங்குகின்ற ஒரு அமைப்பாக அது இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அது அழிந்தாலும் சரித்திரத்தில் அது வாழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக ஏராளமான தடைகளை போட்டு இன்று வரை சோசியல் மீடியாவில் நீங்கள் ஒரு ஒரு படத்தை கூட போட முடியாத, பேரை கூட உச்சரிக்க முடியாத நெருக்கத்தை தந்திருக்கின்றது என்னவென்றால், இந்த கண்ணியமும் இந்த ஓர்மமும் இந்த கட்டமைப்பும் வடிவமும் அடுத்த தலைமுறைகளுக்கும் வேறு அமைப்புகளுக்கும் கடத்தப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. எனவே அது அப்படி இருந்தால்தான் அது விடுதலை புலிகள்.
நிச்சயமாக குறிப்பாக இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்படி பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கருணா கடந்த காலங்களில் மிக காத்திரமாக போராடி இருக்கக்கூடியவர், பல போராட்ட வெற்றிகளை பெற்று தந்திருக்கக்கூடியவர் என்றெல்லாம் ஒரு கதை பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே சம சூழலிலும் மட்டக்களப்பிலே தேசிய தலைவரினுடைய புகைப்படங்கள் இருக்கின்ற வீடுகளில் தன்னுடைய புகைப்படத்தையும் அருகில் வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இடப்பட்டதாக சில கருத்துக்கள் இருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
எனக்கு கட்டளை இடப்பட்டதா அல்லது அவர்கள் விரும்பி வைத்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நான் பார்த்திருக்கின்றேன் சில தல தளபதிகளுடைய வீடுகளில், சில அலுவலகங்களில் தலைவரும் கருணாவும் இருந்ததா ஒன்றாக. பொதுவாகவே தலைவர், தேசிய தலைவருடைய படம் மாத்திரம்தான் இருக்கும், அல்லது முக்கியமான மாவீரர்களுடைய பட புகைப்படங்கள் அருகில் எங்காவது இருக்கும், அல்லது ஏதாவது சம்பவம் சார்ந்த புகைப்படங்களையும் கண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த சமாதான காலத்தில் நான் சில அலுவலகங்களுக்கு சென்ற நேரத்தில், குறிப்பிட்ட எல்லா இடமும் இல்லை, குறிப்பிட்ட அலுவலகங்களுக்கு செல்லுகின்ற நேரத்தில் அல்லது சில தளபதிகளுடைய வீடுகளுக்கு செல்லுகின்ற நேரத்தில் கருணாவும் தலைவரும் ஒரு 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 ஜாரில் இரு அமர்ந்திருக்கின்றார்கள். கருணா இந்த இந்த இதை போன்ற ஒரு டெனிம் ஷர்ட்டை அணிந்த போ போன்றதான ஒரு புகைப்படம் பொதுவாக எல்லா இடங்களிலும் அந்த புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. இது வேண்டுமென்று வைக்கப்பட்டிருந்ததா அல்லது இல்லையா என்பது தெரியவில்லை. அந்த நேரத்தில் கிழக்கில் இருந்த சாதாரண எங்களை போன்ற மக்கள் உட்பட அநே அநேகமானவர்கள் கருணாவையும் தலைவருக்கு நிகராக நேசித்ததன் காரணமாக அது ஒரு பெரிய விடயமாக அந்த நேரத்தில் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நான் முன்னர் கூறியது போல பிளவு வந்த பின்பு இந்த விடயங்கள் எல்லாம் மீட்டு மீட்டு பார்த்த நேரத்தில் இது திட்டமிட்டப்பட்டிருக்கலாமோ என்று எண்ண தோன்றுகின்றது.
திட்டமிடப்பட்டதாக இருக்கலாம். நிச்சயமாக அதே நேரத்திலே இந்த வெருகல் தரை இறக்கம் உங்களுக்கு தெரியும், வெருகல் சமர், கருணாவினுடைய துரோகம் முறியடிப்பு, இது தளபதி பால்ராஜ் அவர்களுடைய போர்க்கள முனையில் இருந்தாலும் அதனை தலைமை தாங்கி நடத்தி இருக்கக்கூடிய ஒரு தளபதி சொர்ணம் மிக விரைவாக யாரும் எதிர்பார்க்காத நிலையில் அந்த போராளிகள் மீட்கப்பட்டது. குறிப்பாக தேசிய தலைவருடைய ஒரு கட்டளை இருந்தது, அங்கே எதிரே இருக்கக்கூடியவர்கள் எதிரிகள் அல்ல, அவர்கள் மீட்கப்பட வேண்டிய போராளிகள் என்ற ஒரு வாசகம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் அது தொடர்பான ஒரு உங்களுடைய, நீங்கள் அந்த களத்தில் இருந்திருப்பீர்கள் செய்தி சேகரிப்பதற்காக, உங்களுடைய அனுபவங்களை கூற முடியுமா?
சண்டை நடந்த நேரத்தில் நாங்கள் நிற்கவில்லை. அதன் பின்புதான் சண்டை நடந்து மறுநாள் அங்கு சென்றிருந்தோம் எல்லா ஊடகவியலாளர்களும். ஆனால் அந்த களமுனையின் காட்சிகள் ஓரளவு எங்களுக்கு தெரியும். அதன் பின்பு நாங்கள் போராளிகளை செவ்வி கண்டிருந்தோம், ஏராளமான தளபதிகளை செவ்வி கண்டிருந்தோம். பின்னர் இப் இந்த நாட்களில் கருணாதரப்பில் நின்ற போராளிகளையும் நாங்கள் புலம்பெயர்ந்த மண்ணில் அவர்கள் அங்கு இருக்கின்றவர்களை நான் கண்டு செவ்வி. எனக்கு என்னுடைய முக்கிய பணியாக நான் நினைப்பது என்பது என்னவென்றால் வரலாற்றை கடத்துவது. அவர் இரண்டு பக்கமும் ஓரளவு திரட்டித்தான் நான் ஒரு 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 வரலாற்றை கட்டமைத்து வருகின்றேன். ஏனால் ஒரு யுத்தம் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் நாங்கள் ஏதோ ஒரு தரப்பு எங்களுடைய தரப்பு விழுந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் சில உண்மைகளை சொல்லாமல் விடுவது அது ஒரு ஊடக தர்மமாக கூட இருந்தது. பிபிசியோ சிஎன்என்னோ அந்த அரசு சார்ந்த விடயங்களை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள் ஒரு யுத்தம் நடக்கின்ற நேரத்தில். யுத்தம் முடிந்த பின்பு நாங்கள் ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்தே ஆக வேண்டும். நாங்கள் இன்னும் அதை செய்யவில்லை. அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும். இன்று காலம் இல்லா சரி வராவிட்டாலும் இன்னொரு காலத்தில் செய்ய வேண்டும். அதற்கான தரவுகளை நான் சேகரித்து வருகின்றேன். ஏராளமான இன்டர்வியூஸை நான் அவர்களுடைய செவ்விகளை நான் சேகரித்து வருகின்றேன். என்னுடைய ஒரு அனாலிசிஸை நான் அதுக்குள்ளே செய்து கொண்டிருக்கின்றேன். ஏன் இப்படி நடந்தது, இந்த இடத்தில் என்ன நடந்தது, உண்மையிலேயே எப்படி அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான காலச்சூழல் உருவானது என்று ஒரு ஒரு குராலஜி ஆஃப் இவெண்ட்ஸ் என்று கூறுவார்கள். ஒன்றன் பின்பு ஒன்றாக என்ன நடந்தது என்று அதை நான் திரட்டி வருகின்றேன். அது காலப்போக்கில் அது செய்ய வேண்டும் கட்டாயமாக நேரம் வருகின்ற நேரத்தில். வெருகல் களமுனை என்பது ஒரு அதிசயகரமான களமுனை. அதில் நான் முன்னர் நான் கூறியிருக்க நினைக்கின்றேன் சற்று முதற்கு முன்னர், நடுவில் ஆறு வெருகலின் அந்த பக்கம் திருகோணமலை எல்லை மாவட்டம், இந்த பக்கம் மட்டக்களப்பு மாவட்டம். மட்டக்களப்பிலிருந்து நினைக்கிறேன் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர், நகரத்திலிருந்து ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில். இந்த பக்கம் கருணாவினுடைய படையணிகள், விசாலகன் படையணி, அன்பரசி படையணி, ஜெயந்தன் மோட்டார் பிரி, ஜான்சன் மோட்டார் மோட்டார் பிரிவு.
ஜோன்சன் மோட்டார் படை,
அந்த பக்கத்தில் நீங்கள் சொன்னது போல சொர்ணமன்னன், ரமேஷ், கௌசல்யன், பால்ராஜ் அண்ணன், பானு அண்ணன்.
பால்ராஜ்.
பால்ராஜ் அண்ணனை நான் பார்க்கவில்லை, பானு அண்ணன் தான் நின்றவர். பால்ராஜ் அண்ணன் வரவில்லை என்று தான் நினைக்கிறேன். இல்லை வந்து இந்த அவர்களை கடந்து இங்கு வரவில்லையோ தெரியல. அந்த படையணிகளை நாங்கள் பார்த்தோம். அவர்கள்தான் முதல் நாள் வரைக்கும் இவர்கள் இங்கிருந்து அந்த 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 காட்சியை நான் உண்மைகள் என்ற ஒரு பெட்டகத்தொடரில் விவரித்தேன். அது எனக்கு ஞாபகம் ஞாபகம் வருகிறது. ஒரு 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 குறிப்பிட்ட காலம் முன்னர் வரை ஒரே களமுனையில் நின்ற போராளிகள் இங்கு அங்குமாக மாறி இருக்கிறார். அண்ணன் இந்த பக்கம் இருப்பான், தம்பி அந்த பக்கம் இருக்கிறான். அந்த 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 நிகழ்ச்சியை நீங்கள் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. நீங்கள் சுடுகின்ற உங்கள் எதிரியாக இருக்க உங்களுக்கு இன்றைக்கு வருந்து வரிந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றவர் வந்து உங்களுடைய சொந்த அண்ணனாக இருக்கலாம், உங்களை உயிரை காப்பாற்றியவராக இருக்கலாம், ஒரு களமுனையில் ஒன்றாக படித்தவராக இருக்கலாம். நாளை ஆர்டர் வந்ததும் நீங்கள் சுட வேண்டியவர் அவர்தான் அல்லது அவள்தான். ஜான்சன் மோட்டார் படையணி என்று இருந்தது முறிஞ்சான் மாமா என்ற ஒரு தளபதியினுடைய பொறுப்பின் கீழ் தான் அந்த ஜான்சன் மோட்டார் படையணி இருந்தது. ஏராளமான குண்டுகள் இருந்தன. வன்னிப்படை வந்தால் தாக்கி அந்த இடம் அழிக்கப்பட வேண்டும் என்ற கட்டளையுடன் தான் அந்த படையணி நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் என்ன அதில் சொல்லப்பட வேண்டிய விஷயம், வரலாறு மறந்து விட்டது, மறைத்து விட்டது, அல்லது கூறுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. தலைவர் படையணி வரத என்றோன்னா அவ்வளவு மோட்டாரையும் பாதுகாத்து ஒரு குண்டு கூட தீர்க்காமல் அவ்வளவத்தையும் அந்த படையணியிடம் ஒப்படைத்து விட்டு சென்றவர் தான் அந்த முறிஞ்சா மாமா என்ற அந்த தளபதி, கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர். பின்னர் கருணாகுழுவினால் அல்லது பிள்ளையாங்குழுவினால் தேடி வேட்டையாடப்பட்டு கொல்லப்பட்டவர் நடுவீதிகள் வைத்து. அப்படிப்பட்ட தியாகங்கள் ஏராளம் இருந்தன. கரை ஏறிய ஜெயந்தன் படையணி, ஜியாத்தன் வந்தவர், ஜியாத்தன் வந்த படையணியில் வந்தவர். ஜெயந்தன் படையணி வந்தவுடனே ரமேஷ் எல்லாரும் அந்த மெகாஃபோன் என்று கூறுவார்கள், இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டில் உரைக்கிற அந்த ஸ்பீக்கரை வச்சு கதைக்கிற அந்த மெகாஃபோன்ஸுடன் தான் வந்திருக்கின்றார்கள். சண்டைகள் நடந்த இடத்த சண்டை நடந்திருக்கு. மற்றபடி அவர்கள் வந்து தலைவர் படையணி வந்திருக்கு, எல்லா பிள்ளைகளும் ஆயுதங்களை போட்டு வாங்கன்னு தான் எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் இல்லை, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வீதமானவர்கள் தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் தலைவர் படையணிக்கு வாரோம் என்று. அது அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, ஒரு அதிசயிக்கத்தக்க காட்சி என்று. ஒரு அதிசயிக்கத்தக்க காட்சி. யோசிச்சு பாருங்க, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான போராளிகள், அதுவும் போர் ஓர்மமிக்க ஒரு போராளி கூட்டம். வீரம்பிளை நிலம் என்று வீரம்பிளத்தின் வீரம் விளை நிலத்தின் விழுதுகள் என்று உரமேற்றப்பட்ட போராளிகள். தலைவர் பேரை மெகாஃபோனில் கேட்டதும் அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு, ஆயுதங்களையும் ஹோல்சேலையும் கழட்டி எறிந்து விட்டு சாரி சாரியாக போய் தங்களுடைய தளபதிகள் பக்கம் நிற்கிற அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்க. அது அந்த மண்ணில் நடந்தது, நடந்ததாக கூறப்பட்டது. அடுத்த நாள் நாங்கள் அந்த இடத்தை போயிருந்தோம். கருணாதரப்பு போராளிகளிடம் நாங்கள் செவி கண்டிருந்தோம் என்ற அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்குது. எங்கேயோ மிஸ் பண்ணப்பட்டது. அன்றைக்கு ஒரு நாள் எடுத்து ஏராளமான செல் செவிகள் கருணா என்ன நடந்தது அப்போ நாங்கள் கேட்டு, நாங்கள் வன்னியிலிருந்து வந்தவர்கள் என்ன செய்தார்கள், அது அண்ணாமார் வந்து வர சொன்னாங்க, நாங்கள் போய்த்தோம். இன்றைக்கு அதை வச்சு பிரச்சாரம் செய்கிறார்கள். வன்னி சம்பவம் என்று சொல்லி எத்தனையோ பெண் புலிகளை வன்னியிலிருந்து வந்தவர்கள் பாலியல் வல்லுறவு செய்ததாக டிஎம்பிபி என்று கூறப்படுகின்ற கட்சி பரப்புரை செய்கின்றது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவே இல்லை என்றால் அடுத்த நாள் காலை நாங்கள் அங்கே அந்த இடத்தில் இருக்கின்றோம். விடுதலை புலிகளிடம் சரணடைந்த போராளிகளை பெற்றாரிடம் ஒப்படைக்கின்ற காட்சிகளை பதிவேற்றி பெற்றிருக்கிறோம். நான் அண்மையில் நான் அது அவ்வளவு புகைப்படங்களையும் வெளியிட்டேன். காடுகளுக்கு நாங்கள் செல்லுகின்ற நேரத்தில் திடீர் திடீரென்று காடுகளுக்கிலிருந்து விடுதலை புலிகள் வந்து மறைப்பார்கள். நாங்கள் ஊடகவியலாளர்கள் என்றதும் எங்களுடைய அடையாள அட்டைகளை செக் பண்ணிவிட்டு நீங்கள் போங்கள் என்று கூறுவார்கள். கதிரவெளியில் தான் அந்த ஒப்படைப்பு நட நடந்தது. அந்த அந்த யுத்தம் அப்போ நாங்கள் கேட்டோம், நான் இன்டர்வியூ பண்ணுறேன் கௌசல்யனை, கருணா இப்பொழுது அங்கே கருணா இந்த இடத்துல இருந்து இப்படியா தப்பி இத்தனை பேரோட கொழும்புக்கு தப்பி ஓடிவிட்டார். அவர்களுக்கு முழு தகவலும் அங்கே இருந்தது. முழு தகவலும் அவர்கள் என்றால் அந்த வழியாய் பல வழியால் சமாந்தரமாக பல வழிகளில் சமாந்தரமாக அவர்கள் மட்டக்களப்பை கைப்பற்றினார்கள். ஒன்று இரண்டு மூன்று நாட்களுக்குள் அவர்கள் செய்த சாதனை என்பது அது அதிசயம். அது அழகாக பதிவு செய்யப்பட வேண்டும். விடுதலை புலிகள் அந்த நேரத்தில் அதை பதிவு செய்ய அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் தோற்கடித்ததும் அவர்களைத்தான், அவர்கள் எதிர்கொண்டு போராடியதும் அவர்களைத்தான். எனவே அந்த வலியும் வேதனையும் அவர்களை அந்த நேரத்தில் தடுத்திருந்தது. ஆனால் வெளியிலிருந்து பார்த்த ஊடகவியலாளர்களாகிய நாங்கள் அதனை பதிவு செய்ய வேண்டும் என்றால் அது கிழக்கு மக்களினுடைய அவலத்தையும் அவமானத்தையும் அவர்கள் மீது பூசப்பட்ட துரோகத்தின் கரையையும் நீக்குகின்ற உண்மைகளும் யதார்த்தங்களும் அது பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் இதை பதிவு செய்வதற்கு முன்வந்தது பிரியங்கன், எனக்கு மிக மிகவும் சந்தோஷம். பேசவும் நான் இப்போ வந்து குறு குறுகிய காலம்தான் உங்களுடன் நிற்கிறேன். எனவே அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் இது சார்ந்த நிறைய விஷயங்கள் பேச வேண்டும். எப்படி ஒவ்வொரு தளபதிகளும் கருணாவுடன் நின்ற ஒவ்வொரு தளபதிகளும் எப்படி வன்னிக்கு தப்பிச் சென்றார்கள், அடுத்த நாள் திருமணம் என்று இருந்த நிலையில் கௌசல்யன் எப்படி வன்னிக்கு சென்றார், இடைக்குள் வைத்து குயிலின்பன் எப்படி வன்னிக்கு தப்பி ஓடினார், அப்படி ஒவ்வொருவருமாக கருணாவினுடைய அந்த இறுக்கத்தை மீறி எப்படி தப்பிச் சென்றார்கள், நீலன் என்கின்ற புலனாய்வு தளபதி எப்படி கொல்லப்பட்டார், இப்படி ஆயிரம் கதைகள் இருக்கின்றன. முறிஞ்சான் மாமா போல ஆயிரம் கதைகள் இருக்கின்றன.
ஆயிரம் வரலாறுகள் இருக்கின்றன. இது நிச்சயமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். நிச்சயமாக இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் நான் உங்களுடன் நான் நீங்களும் இணைந்து இதை பதிவு செய்வோம்.
நிச்சயமாக திரு Niraj David அவர்களே, எங்களுடைய சந்ததி அறிய வேண்டும். எங்களுடைய தமிழர் சேனையினுடைய ஓர்மமும் அந்த போரியல் சாதனைகளும் பதிவு செய்யப்பட வேண்டும். அதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எங்களுடைய பெருமிதங்கள் இவை, நாங்கள் பெருமைப்பட்டு சொல்லக்கூடிய விடயங்கள் இவை. இது நிச்சயமாக எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். தொடர்கின்ற அத்தியாயங்களில் இது தொடர்பாக இன்னும் அதிகமாக பேசிக்கொள்வோம். நன்றி.